உலக மகளிர் தின விழா இருபது இருபத்தஞ்சு மகளிருக்கு ஆட்டோ வழங்கும் விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எனக்கு வாய்ப்பளித்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் இல்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு இருக்கிறது எல்லோருக்கும் எல்லாமுமாய். நிர்மலா அவர்களுக்கு நன்றி. பிறப்பதற்கு முன்பு கருவாக இருப்பதில் தொடங்கி முதியோர் ஆகும் வரை பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. நம்மை முன்னேற்றும் திட்டங்களை கொண்டாட்டத்துடன் நடனமாக நம் முன் காட்சிப்படுத்த வருகை தர உள்ளனர் கலைக்குழுவினர்.
தமிழ் எங்களோட தாய், எங்களோட சாதனைகளின் அடையாளம் உலகம் முழுக்க, ஏன் நிலாவையும் செவ்வாய் கிரகத்தையும் கூட போய் அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் எங்களோட தாய் வீடான இந்த அழகான தமிழ்நாடு. நாங்க தமிழ் பெண்கள். பெண்களோட நியாயமான வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கிற ஆரோக்கியமான சூழல் வேற எந்த ஊர்ல கிடைக்குது? எங்க குழந்தைகள் மகிழ்ச்சியோட பள்ளிக்கு வந்து அவங்க கற்றல் திறன் மேம்பட தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உலகத்துக்கே முன்னோடியான திட்டமா இருக்கு. அந்த பள்ளிகளில் காலை உணவு சமைக்கிற பெண்கள் அந்த மாணவ செல்வங்களின் தாய்களான மகளிர் சுய உதவிக்குழு மகளிர் தான்.
சுந்தரி சிறியடி சுந்தரி சுந்தரி சிறியடி.
சுந்தரி. சுந்தரி சிறியழகே வா சுந்தரி, சுந்தரி சிறியழகே வா சுந்தரி.
பள்ளி குழந்தைகளுக்கு மட்டுமா? அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிச்சுட்டு கல்லூரிக்கு படிக்க போகும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற புதுமை பெண் திட்டம் இங்க மட்டும்தானே இருக்கு.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடித்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, ஆசை முத்து முத்து ஆசை, முடித்து வைத்த ஆசை.
கல்லூரி படிப்போட முடிஞ்சிடுச்சா? எங்க ஊர் மாணவிகளுக்கு படிப்போட திறன் பயிற்சியும் கொடுக்கிற நான் முதல்வன் திட்டம் போல வேற எங்கேயுமே இல்லை.
சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒளி வீசிட போகிறேன், போகிறேன்.
படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் கொடுக்கிற தோழி மகளிர் தங்கும் விடுதி திட்டம்.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கிற வன்முறைகளுக்கு தீர்வு காண அந்தந்த ஊர்லயே பாலின வள மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு.
மண்ணிலே ஈரமுண்டு. இரண்டாவது தாய் வீடா தோழி விடுதி எனக்கு இருக்கு. செந்தமிழ்நாட்டு தமிழச்சிதா ஜெயிக்க பிறந்த தமிழச்சிதா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சிதா ஜெயிக்க பிறந்த தமிழச்சி.
செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா. அடிமை விலங்க உடைச்செறிஞ்சு சிறகு தந்தது தமிழ்நாடு. மகளிர் உரிமை திட்டத்துல வானம் தந்தது தமிழ்நாடு. திருமண நிதி திட்டத்துல மணமேடையில் இளமங்கை, சமத்துவம் ஜெயிச்சதுல பெருமேடையில் திருநங்கை. சுய உதவி குழுவோட முனை நமக்கு நாமே நல்ல துணை. ஆட்டக்களத்துல வீராங்கனை தமிழ் பொண்ணுக்கு இணை. செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா. நெஞ்சில ஆயிரம் கனவிருக்கு, கனவுக்கிங்க வழி இருக்கு. தந்தையும் தாயும் இருந்தாலும் ரத்தம் தண்ணி உறவிருக்கு. தொட்டில் தொடங்கி பட்டம் வர, பட்டம் தொடங்கி வர வர வேலை தொடங்கி திருமணம் வர, திருமணம் தொடங்கி தொட்டில் வர. வேற யாரு சிந்திச்சா தமிழ்நாடு நன்றி. எல்லாத்துக்கும் திட்டம் தந்த முதல்வருக்கு நன்றி, முதல்வருக்கு நன்றி. செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியா ஜெயிக்க பிறந்த தமிழச்சியா.
ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப மகளிரை உயர்த்தி நம் சமூகத்தை தழைக்கச் செய்யும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா தலைமையுரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அவர்களே, மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, அண்ணன் கணேசன் அவர்களே, அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களே, மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சகோதரர் திரு கலாநிதி வீராசாமி, சகோதரர் திரு பரந்தாமன் உள்ளிட்ட அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறை இயக்குனர் திரு சங்கர் ஜிவா ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளே, மதிப்பிற்குரிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் ஐ ஐஏஎஸ் அவர்களே, மதிப்பிற்குரிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் திருமிகு ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, மதிப்பிற்குரிய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குநர் திருமதி ஸ்ரேயா சிங் ஐஏஎஸ் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்களே, சர்வதேச கேரம் வீராங்கனை அன்பு தங்கை திரு காசிமா அவர்களே, நம் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டுள்ள கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துடைய பயன்களை இங்கே உணர்வுபூர்வமாக விளக்கிய பேசிய சகோதரி எலிசபெத் ஃபேபியோலா அவர்களே, மகளிர் சுய குழுக்களில் உள்ள பெண்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக விளங்கக்கூடிய சகோதரி நிர்மலா கவிபாரதி அவர்களே, புதுமை பெண் திட்டத்தினுடைய பயனாளி தங்கை பவானி அவர்களே, அரசு பள்ளியில் படித்து இன்று திராவிட மாடல் அரசால் வெளிநாட்டில் அரசு உதவி படிக்க இருக்கின்ற தங்கை நித்யஸ்ரீ ஜெயபால் அவர்களே, வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, காவல்துறை சார்பாக சாகச நிகழ்ச்சி நடத்தி காட்டிய தமிழ்நாடு மகளிர் காவல் படையைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, கலை நிகழ்ச்சியை நடத்திய சகோதரிகளே, எஸ்டிஏடி ஹாஸ்டல் விடுதியைச் சேர்ந்த ஹாஸ்டல் மாணவிகளே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து இங்கு திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமும் போற்றி புகழ்கின்ற நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சர் தலைமையில் நடைபெறுகின்ற மகளிருக்கான திருவிழா போன்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன்.
குழுக்களில் இருக்கும் பெண்களுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காதர்மா அவர்களுக்கு அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை நேர்மை மகளிர் சுய உதவிக் குழுவினை சேர்ந்த திருமிகு ரோஸ் மக்லின் கஸ்தூரிபாய் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அங்கீகாரத்துடன் அரசின் திட்டங்களை எளிதில் அணுகக்கூடிய வகையில் நவீன முறையில் டிஜிட்டல் கியூஆர் கோடுடன் அடையாள அட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரம் ரோஜா மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த திருமிகு பாஞ்சாலை அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. செங்கல்பட்டு பொற்கால மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த திருமிகு தீபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தீபா அவர்களுக்கு அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை குடியரசு மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. நன்றி. தற்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும் அத்தகைய வழக்குகளை திறமையாக புலனாய்வு செய்து கையாள தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவல் ஆளுநர்கள் முதல் காவல் புலனாய்வு அதிகாரிகள் வரை இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து பேருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியினை தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. பெண்களுக்கு ஆண்கள் தானே காவலாக இருக்க வேண்டும் என பாடம் எடுத்தவர்கள் மத்தியில் மகளிர் காவல் நிலையங்கள் உருவாக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மகளிர் காவலர்களுக்கு பல திட்டங்களை அளித்து அவர்களின் நலன் காக்கும் மாண்புமிகு
கந்தர்வன் கவிதை வரிகளுக்கேற்ப இல்லத்தை மட்டுமின்றி உலகத்தையும் இயங்கச் செய்யும் ஆற்றல் மிக்க மகளிர் அனைவருக்கும் உங்கள் சகோதரரான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலக மகளிர் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று பெருமையும் புகழ்மிக்க சாதனையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் நாள் விழாவில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கீதாஜீவன் அவர்களே, மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்களே, மா மாண்புமிகு சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு சி வி கணேசன் அவர்களே,
ஏய், அதான் இருக்கு.
மாண்புமிகு திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே,
சந்தோஷ், ஏய் பிரபு, பிரபு
சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர்
வேற எங்க பாக்குற?
திருமதி பிரியா அவர்களே,
வேற யாரு? ஜூஸ் கொண்டு
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே,
தூக்கி போடு.
கலாநிதி வீராசாமி அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர் திருமதி குமாரி அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறையுடைய தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் திருமதி சுப்ரியா சாஹ் ஐஏஎஸ் அவர்களே, திரு பிரதீப் யாதவ் அவர்களே, துணை செயலாளர்கள் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே, திரு வீரக வீரராகவ ராவ் ஐஏஎஸ் அவர்களே.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமிகு பிரபாவதி, திருமிகு சுமதி ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர்.
சென்னை பாரத பெண் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு மகேஸ்வரி, சிவகுமாரி ஆகியோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகளிர் சுய உதவிக் குழுவினரை வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கி வளமாக்கி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். காஞ்சிபுரம் கருத்தினில் அமர்ந்தவள் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு பஞ்சவர்ணம் மற்றும் லீலா ஆகியோர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பினை பெற்றுக் கொள்கிறார்கள்.
சார் இந்த ஃப்ரண்ட்ல ஆள் உட்காந்துருக்காங்கல்ல, அங்கதான் அங்கதான்ப்பா நில்லுப்பா. சார் உட்காந்துருக்காரு, நான் மேலே இருக்கு, ஆப்போசிட் இருக்கு, ஆப்போசிட். நீ எங்க பார்க்குற வா.
செங்கல்பட்டு நித்தியமல்லி மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம்.
சைடில் இருக்க
யசோதா, லதா ஆகியோர் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் கொடுக்கலாம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
லைட்லாம் தூங்கிறியா? கேமரா இருக்காங்களா? கேமரா ஃப்ரண்ட்ல இருக்காங்களா? கேமரா இன்னொரு சைடு.
திருவள்ளூர் ரோஜா சுய உதவிக் குழுவினர் புஷ்பரூபி மற்றும் கௌசல்யா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் கீழ் நிலத்திற்கான பத்திரம் வழங்கப்பட உள்ளது.
அங்கே நில்லு, அங்கே நில்லு. சார் ஃப்ரண்ட்ல தான் உட்காந்துருக்காரு சார்.
திருமிகு தேவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தேவி அவர்களுக்கு பத்து லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நில பத்திரத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக மாற்றி வருகிறது இத்திட்டம்.
மினிஸ்டர் உட்காந்துருக்காரா?
திருமிகு திவ்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த திவ்யா அவர்களுக்கு பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
முன்னாடி முன்னாடி தான் சார் உட்காந்துருக்காரு. ஆமாம் ஆமாம், அது நாங்கள் வந்து ஆப்போசிட் ரெண்டு சைடில் உட்காந்துருக்கோம். ஸ்டேஜுக்கு ஆப்போசிட் அந்த லைட்லாம் தூக்குவோம்ல.
காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சசிகலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிலப்பத்திரம் வழங்கப்படுகிறது.
விடு, விடு.
பழங்குடியின மக்களை நில உடைமைகளாக உயர்த்தி சமூக நீதியினை நிலைநாட்டி வருகிறார்கள்.